இப்போ முதல் கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று வரை ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் தென்னிந்தியாவில் நடத்திய போர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? என்னன்னா கர்நாடக போர்கள் என்று அழைக்கப்பட்டன. மொத்தம் மூன்று கர்நாடக போர்கள் நடைபெறும். இரண்டாவது கேள்வி, கர்நாடக போர்களில் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களும் முதலில் மோதிய போர் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை. கர்நாடக போர்களின் போது பிரெஞ்சு படை தலைவராக புகழ் பெற்றவர் யார்? பிரெஞ்சுக்கு யார் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூப்ளே, டியூப்ளெக்ஸ் என்று அழைக்கப்படுவார். அவர் தான் பிரெஞ்சு படைத்தலைவர். கர்நாடக போர்களை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை எது? இது வந்து மொத்தம் மூணு கர்நாடக போரையும் முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று. மூன்று கர்நாடக போர்களின் முடிவில் ஆளுமை பெற்றவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள். முதல் கர்நாடக போரில் பிரெஞ்சுக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். இரண்டாவது க கர்நாடக போரில் வந்து சரிசமமாக செயல்படுவார்கள். மூன்றாவது கர்நாடக போரில் ஆங்கிலேயர் வெற்றி பெற்று ஒரு முக்கியமான இடத்தை பிடிப்பார்கள். முதல் கர்நாடக போர் நடைபெற்ற காலம் எதுனா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் நடந்த அந்த வாரிசுரிமை போர், ஆஸ்திரியா பிரஷ்யா இடையே நடந்த அந்த வாரிசுரிமை போர் தான் காரணம் அப்படின்றாங்க. முதல் கர்நாடக போர் எந்த ஐரோப்பிய போரின் தாக்கத்தால் இந்தியாவிலும் ஏற்பட்டது? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரிய வாரிசுரிமை போர், அதனுடைய தாக்கம் இங்கே எதிரொலித்தது. ஆஸ்திரிய மன்னர் சார்லஸ் ஆறு ஆறாம் சார்லஸ் எப்போது காலமானார்? அவர் வந்து காலமான ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. இதனால் வாரிசுரிமை போர் ஏற்படுகிறது. சார்லஸ் ஆறு, அதாவது ஆறாம் சார்லஸ் இறந்த பிறகு ஆட்சியை ஏற்றவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சி மரியா தெரேசா என்பவர் தான் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். அடுத்தது மரியா தெரேசாவின் வாரிசுரிமையை ஏற்க மறுத்த நாடு எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வந்து ஏற்க மறுக்கிறது. அந்த நேரத்தில் தான் வந்து இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்படுகிறது, இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும். அடுத்து மரியா தெரேசாவுக்கு எதிராக பிரான்ஸ் யாருடன் கூட்டணி கொண்டது? இது எதுக்கு பார்த்தீங்கன்னா பவேரியா, சாக்சனி, ஸ்பெயின் இந்த நாடுகளுடன் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டது. இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் இதில் இருந்து தான் கர்நாடக போர் ஆரம்பமாகும்.
இந்த டாப்பிக்கை முக்கியமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மன்னர்கள். ஆஸ்திரியா நாட்டுக்கு மரியா தெரசா ரொம்ப முக்கியமானவர்கள். அதே மாதிரி பிரஷ்யாவிற்கு இவர் யார், மகா பிரெட்ரிக், அவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். ஸோ அதனால் இவங்க பேரெல்லாம் அந்த நாட்டோட மன்னரில் பொறுத்துக இல்லை கேட்க வாய்ப்பு உண்டு. போன PGTRB கேள்வியில் ஆஸ்திரியாவின் தலைநகரம் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க, வியன்னா. ஸோ இது மன்னர் பெயரையும் தெரிந்து வைத்துக்கொள்வது நல்லது. அடுத்து பிரஷ்யாவின் இரண்டாம் பிரெடரிக் எது போன்ற பெயரில் அறியப்பட்டார்? யாருன்னா மகா ஃப்ரெட்ரிக் என்று அறியப்பட்டார். இந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் காரணமாக மகா ஃப்ரெட்ரிக், அதாவது பிரஷ்ய நாட்டு இது மகா ஃப்ரெட்ரிக் கைப்பற்றிய ஆஸ்திரிய பகுதி எது? இவர் வந்து ஒரு பகுதியை வந்து கைப்பற்றாரு. அந்த பகுதியின் பேர் வந்து சி சைலீசியா, சைலீசியா என்ற பகுதியை கைப்பற்றார். மன்னர் பேரை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆஸ்திரியாவுக்கு ஆப்போசிட்டில் பிரான்ஸ் இருந்தது. அப்போது இங்கிலாந்து யாருக்கு ஆதரவாக களம் கண்டது? யாருன்னா மரியா தெரேசா, அதாவது ஆஸ்திரியாவுக்கு ஆதரவாக களம் கண்டது. ஐரோப்பாவில் போர் கிளம்பியதால் எந்த இடங்களில் அதன் தாக்கம் ஏற்பட்டது? எங்கன்னா வட அமெரிக்கா, அங்கேயும் இந்தியாவிலையும் இந்த பிரெஞ்சோட காலனி பகுதிகள் எல்லாமே வந்து அதனுடைய தாக்கங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக வட அமெரிக்கா மற்றும் இந்தியா. ஆஸ்திரிய வாரிசுரிமை நடைபெற்ற போது புதுச்சேரியின் ஆளுநராக போர் வெடித்த வேளையில் இருந்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா டூப்ளே. அவர் தான் ரொம்ப மிக முக்கியமானவர். அவர் தான் அந்த போர் வெடித்த வேளையில் இருந்தார். அடுத்தது டூப்ளே யாரிடம் நடுநிலைமை வேண்டுகோள் வைத்தார்? யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா சென்னையின் ஆங்கிலேய ஆளுநர் மோர்ஸிடம் வைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆஸ்திரியாவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, இங்கிலாந்தும் பிரான்ஸும் எதிரெதிர் அணியில் இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம வந்து இங்கே வந்து ஒரு நடுநிலைமையாக இந்தியாவில் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒப்பந்தம் மாதிரி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. யார்கிட்ட? ஆங்கில ஆளுநர் மோர்ஸிடம். அவர் வந்து ஆங்கில ஆளுநர், சென்னைக்கு இதாக இருக்கிறார், ஆளுநராக இருந்தவர். அப்போ இதையும் கொஞ்சம் வச்சுக்கணும். பாண்டிச்சேரியின் ஆளுநர் பிரெஞ்சு ஆளுநர் டூப்ளே, சென்னையின் ஆங்கிலேய ஆளுநர் மோர்ஸ், இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். பர்னெட் தலைமையிலான ஆங்கில கப்பற்படை செய்த நடவடிக்கை எது? என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கப்பல்களை வந்து பிடித்தது. ஏற்கனவே டூப்ளேவும் மோர்ஸ் என்பவரும் ஒரு உடன்படிக்கை, ஒரு நடுநிலைமையாக இருக்கணும்னாங்க. ஆனால் அதை மீறி ஏதோ ஒரு தாக்குதல் நடந்துருக்குது பர்னெட் என்பவர் தலைமையில். அடுத்து டூப்ளே யாரின் உதவியை நாடினார்? இது வந்து அப்புறம் கர்நாடகா நவாப் அன்வருதீன் அவருடைய உதவியை வந்து நாடுறாரு. யார்? பிரான்ஸ் ஆளுநர் டியூப்ளே. அடுத்து டூப்ளே யாரை தொடர்பு கொண்டார்? யாரை பார்த்தீங்கன்னா லா போர்டாய், லா போர்டோனாய் அவரை வந்து தொடர்பு கொள்கிறாரு.
அப்போது இந்த எதிர்பாராத ஆங்கிலேயர்களின் தாக்குதல்னால அவர் வந்து கர்நாடக நவாப் அன்வருதீன் கிட்டையும் இன்னொரு பிரான்ஸ் தீவில் இருக்கிற இந்த லாபோனாய் என்பவர்கிட்டையும் தொடர்பு கொண்டு உதவி கேட்குறாரு. யார்? டூப்ளே. லாபோடோனாய் எந்த தீவின் ஆளுநராக இருந்தார்? எதுனா மொரிஷியஸ், இசில் ஆஃப் பிரான்ஸ். இந்த மொரிஷியஸ் தீவின் ஆளுநர் தான் லாபோடனாய். லாபோடனாய் எத்தனை போர்க்கப்பலுடன் இந்திய பெருங்கடலில் நுழைந்தார்? அவர் வந்து எட்டு கப்பலுடன் நுழைகிறார். அதே மாதிரி ஆங்கிலேயர்களும் நுழைவாங்க. அதே போல் ஆங்கில கப்பற்படைக்கு தலைமை தாங்கியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பைடன் என்பவர் தான் வந்து தலைமை தாங்குறாரு. இந்த பேரெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பைடனிடம் இருந்த கப்பல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? எத்தனை இருந்துச்சுன்னா இவங்க கிட்ட நாலு. அதே நேரத்தில் பிரெஞ்சுக்காரங்க கிட்ட எட்டு கப்பல் இருந்தது. பிரெஞ்சு கப்பல்களை இடமறித்த ஆங்கில தளபதி யார்? இப்போதான் பார்த்தோம், பைடன் என்பவர் தான் வந்து இடைமறிக்கிறாரு. பைடன் தோல்வி அடைந்த போர் எப்போது நடந்தது? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை ஆறாம் தேதி அவர் தோல்வி அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி அன்று நடைபெற்ற போரில் யார் தோல்வி அடைந்தார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பைடன். அவர் தோல்வி அடைந்து திரும்பி போறாரு. பைடன் தோற்ற பிறகு எங்கு பின் வாங்கினார்? எங்கன்னா ஹூக்ளி, கல்கத்தா நோக்கி பின்வாங்கினார். பைடன் எதற்காக ஹூக்ளி சென்று காத்திருந்தார்? என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்திலிருந்து வரவிருக்கும் கப்பல்களை எதிர்பார்த்து காத்திருக்க. இங்கிலாந்துலேருந்து கப்பல் வரும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறார். யாரு? பைடன். எங்கே? கல்கத்தா, ஹூக்ளி. அவங்க கல்கத்தாவுக்கு பின்வாங்கினால பிரெஞ்சு கப்பற்படை பாதுகாப்பு பெற்றிருந்த சென்னையை எப்போது கைப்பற்றியது? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கைப்பற்றியது பிரெஞ்சு படை. சென்னையின் ஆளுநர் மோர்ஸ் இப்போ யாரிடம் உதவியை நாடினார்? யாருன்னா ஆற்காடு, அதாவது கர்நாடகா நவாப் அன்வருதீன் என்பவர்கிட்ட உதவியை நாடுறாரு. யாரு? சென்னை ஆளுநர் மோர்ஸ். இப்போ டியூப்ளே நவாப்பை சமாதானப்படுத்த எந்த வாக்குறுதியை அளித்தார்? என்ன சொல்றாருன்னா டியூப்ளெக்ஸு சென்னையை நவாப்பிடமே ஒப்படைப்பேன் அப்படின்ட்டு யாரை? நவாப்பை நவாப் அன்வருதீனிடம் சொல்கிறார். அப்போ அதனால் என்ன பண்ணுறாரு, நவாப்புக்கு வந்து ஆங்கிலேயருடைய சப்போர்ட் வந்து கிடைக்கல. சாரி, ஆங்கிலேயருக்கு நவாப்புடைய சப்போர்ட் கிடைக்கல. ஏன்னா டியூப்ளே என்ன சொல்கிறாரு, அரசியல் தந்திரமாக நான் திரும்ப சென்னையை வந்து நான் ஆற்காட்டு நவாப்பிடமே ஒப்படைச்சிட்றேன் அப்படின்ட்டுருக்கிறாரு. எந்த நாளில் ஆங்கிலேயர் சென்னையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர்? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். யார்? ஆங்கிலேயர்கள். இப்போ வாக்குறுதியின்படி சென்னையை ஒப்படைக்க டூப்ளே மறுத்த போது நவாப் அன்வருதீன் என்ன செய்தார்? என்னன்னா தன்னுடைய மகன் தலைமையில் பத்தாயிரம் வீரர்கள் கொண்ட படையை வந்து அனுப்புகிறாரு மதராஸ் நோக்கி.
அன்வருதீன் அனுப்பிய படைக்கு தலைமை தாங்கியவர் யார்? மாபஸ் கான். இவர் யாருன்னா அன்வருதீன் அவருடைய பையன். ஆற்காட்டு நவாப் படைகள் எந்த கோட்டையை முற்றுகையிட்டன? யார் பார்த்தா செயின்ட் புனித ஜார்ஜ் கோட்டை, அதாவது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை முற்றுகையிட்டன சென்னையில். நவாப்பின் படைகளை சாந்தோம் வரை பின்வாங்க செய்தவர்கள் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். சாந்தோம். அப்போ கேட்கலாம், அடையாறு போர் அல்லது சாந்தோம் போர் எந்த கர்நாடக போரோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா முதல் கர்நாடக போரோடு தொடர்புடையது சாந்தோம் போர் அல்லது அடையாறு போர். சாந்தோம் போர் நடைபெற்ற போது நவாப் படைகளுக்கு தளபதியாக இருந்தவர் யார்? யாருன்னா மாபூஸ் கான், அன்வருதீனோட பையன். பிரெஞ்சு படைகளின் முன்னேற்றத்தை தடுக்க மாபூஸ் கான் எந்த இடத்தில் முற்றுகையிட்டார்? எங்கன்னா அடையாறு, சென்னை அருகே உள்ள அடையாறு ஆற்றங்கரையில். இந்த அடையாறு போர்ன்றது முக்கியம், சாந்தோம் போர்னு அழைக்கப்படும். முதல் கர்நாடக போரில் ஒரு இதாக நடக்கும். அடையாறு போரின் போது பிரெஞ்சு படைகளின் திறமையான நடவடிக்கை எது? எதுனா அந்த அடையாறு அந்த ஆற்றின் நீரை தாண்டி தாக்குதல். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டனாக கருதப்படுகிறது. அடையாறு போர் முடிவில் ஏற்பட்ட நிலை என்ன? ஏன்னா நவாப் படைகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. அடையாறு போருக்கு பின்பு டூப்ளே எந்த ஆங்கிலேயர் கோட்டையை நோக்கினார்? கோட்டையை நோக்கினார் எதுனா புனித டேவிட் கோட்டை, கடலூர். இந்த டேவிட் கோட்டை என்பது கடலூர். ஏன்னா இப்போ ஆங்கிலேயர்கிட்ட இருந்து இந்த சென்னை கை போ கைவிட்டு போயிடுச்சு. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு கப்பல் படையில் வந்து ஒருத்தவங்க வந்து ஹூக்ளி கல் கல்கத்தா பகுதிக்கு போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க சென்னைக்கு அருகே, சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் அந்த அருகே இருக்க அந்த கடலூர் செயின்ட் டேவிட் கோட்டையில் இருந்தாங்க. இப்போ இந்த டேவிட் கோட்டையை பிடிக்கணுன்ட்டு யோசனை வருது யாருக்கு? டூப்ளேவுக்கு. ஆங்கிலேயர் யாரின் உதவியுடன் பிரெஞ்சுக்காரரை எதிர்த்தனர்? யாருன்னா இப்போ நவாப் அன்வருதீன். டூப்ளே நவாப்பிடம் கூறிய சமாதான திட்டம் என்ன? பி ஒரு வாரத்திற்கு நவாப்பின் கொடியை வந்து அந்த புனித ஜார்ஜ் கோட்டையில் பறக்க விட்டு பின் கோட்டையை வந்து ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்து விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமாதானம் படுத்திட்டார் அன்வருதீனை. யாரு? டூப்ளே. டூப்ளே நவாப்புக்கு அளித்த பரிசின் மதிப்பு எவ்வளோ? கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாயை வந்து தருகிறார். டூப்ளே நவாப்பிற்கு வழங்கிய பரிசின் நோக்கம் என்ன? என்னன்னா நவாப்புடைய ஆதரவை பெறுதல். இப்போ நவாப்பும் டூப்ளேவும் இப்போ சமாதானம் ஆயிட்டனால இப்போ இந்த புதுச்சேரியை கைப்பற்ற முயன்ற ஆங்கில கடற்படை தலைவர் யார்? இப்போ ஆங்கிலேயர் வந்து மறுபடியும் இப்போ புதுச்சேரியை கைப்பற்றத்துக்கு வராங்க. யாருன்னா பாஸ்கோவன், அட்மிரல் பாஸ்கோவன் என்பவர் கைப்பற்ற வராரு.
பாஸ்கோவன் மேற்கொண்ட புதுச்சேரி கைப்பற்ற முயற்சிகள் எத்தனை? எத்தனை முறை கைப்பற்ற முயன்றார்? இரண்டு முறை. இரண்டு முறையும் வந்து தோல்வி தான் அடைகிறார். இந்தியாவில் முதல் கர்நாடக போர் எப்பொழுது முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் முடிவந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் தொடங்குது, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் முடிவுற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் எந்த உடன்படிக்கையால் இங்கிலாந்து பிரான்ஸ் இடையேயான போர் முடிவடைந்தது? எதுனா ஹைலா சஃபேல் உடன்படிக்கை. ஐலா சஃபேல் உடன்படிக்கையின்படி பிரெஞ்சுக்காரர் இந்தியாவில் என்ன செய்தார்கள்? என்ன பண்ணால் சென்னையை ஆங்கிலேயருக்கு திரும்பி தந்தனர். அந்த சென்னை அந்த பகுதியை வந்து திரும்ப ஒப்படைத்து விட்டார்கள் ஆங்கிலேயரிடம். ஐலா சஃபேல் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயர் பிரெஞ்சுக்காரருக்கு கொடுத்த பகுதி எது? இதுனா வட அமெரிக்காவில் உள்ள லூயிஸ்பர்க் என்ற பகுதியை வந்து அவங்க பெற்றுக்கொண்டார்கள். யார்? பிரெஞ்சுக்காரர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இங்கே இந்த சென்னையை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தார்கள். அதோட அது முடிந்து விட்டது. ஐலா சஃபேல் உடன்படிக்கைக்கு பின் இந்தியாவின் நிலைமை எப்படி இருந்தது? என்னன்னா ஒரு இது வந்து ஒரு தற்காலிக அமைதி தான். பிரான்ஸ் இங்கிலாந்து இடையே ஒரு தற்காலிக அமைதி தான். ஏன்னா இதுக்கப்புறமும் இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர் வரைக்கும் நடக்கும். மூன்றாம் கர்நாடக போருக்கு முடிவுற்றவுடன் தான் பிரெஞ்சுக்காரர்களின் அந்த தொல்லைகள் வந்து நீங்கினவுடன் ஆங்கிலேயர்கள் ஒரு நல்ல ஒரு பவரில் வருவாங்க. சாந்தோம் அண்ட் அரைய அடையாறு போரில் வெளிப்பட்ட முக்கிய பாடம் என்ன? என்னென்னா இந்திய படைகள் ஐரோப்பிய படைகள் அளவுக்கு பலமானவை அல்ல, பலவீனமாக உள்ளது அப்படின்ட்டு தெரிந்து வருகிறது. முதல் கர்நாடக போரில் பிரெஞ்சோட ஆதிக்கம் நிறைந்திருந்தது. அடுத்த போரில் அப்படியே மாறும். அடுத்த இரண்டாம் கர்நாடக போரை நாம் கூடிய விரைவில் பார்க்கலாம். நன்றி.